இராவண காவியம். மருதம். கல்லிடைப் பிறந்த ஆறும் கரைபொரு குளனும் தோயும் முல்லையும் புறவில் தோன்று முருகுகான் யாறு பாயும் நெல்லினைக் கரும்பு காக்கும் நீரினைக் கால்வாய் தேக்கும் மல்லலம் செருவில் காஞ்சி வஞ்சியும் மருதம் பூக்கும். புலவர் குழந்தை.
நூல்வெளி. 20ஆம் நூற்றாண்டில் தோன்றிய தனித்தமிழ்ப் பெருங்காப்பியம் இராவண காவியம். இந்நூலில் தமிழக காண்டம், இலங்கை காண்டம், விந்த காண்டம், வழிபுரி காண்டம், போர்க்காண்டம் என 5 காண்டங்களையும் 3100 பாடல்களையும் கொண்டது. இந்நூல் புலவர் குழந்தை அவர்களால் இயற்றப்பட்டது. tamil காண்டத்தில் உள்ள பாடல்கள் இங்கு இடம்பெற்றுள்ளது சிறப்பாகும். தந்தை பெரியாரின் வேண்டுகோளுக்கு இணங்க 25 நாள்களில் இவர் திருக்குறளுக்கு உரை எழுதியுள்ளார். யாப்பதிகாரம், தொடையதிகாரம் உள்ளிட்ட 30க்கும் மேற்பட்ட இலக்கண இலக்கிய நூல்களை படைத்தவர் புலவர் குழந்தை. இராவண காவியம் 5 காண்டங்கள் கொண்டது. அவை தமிழக காண்டம், இலங்கை காண்டம், விந்த காண்டம், வழிபுரி காண்டம், போர்க்காண்டம் ஆகும். இப்பாடலின் இலக்கணக் குறிப்பு. இடிகுரல் உவமைத் தொகை. பிடிபசி வேற்றுமைத் தொகை. பூவையும் குயில்களும் முதிரையும் சாமையும் வரகும் எண்ணுமை. கருமுகில் இன்னுயிர் பைங்கிளி பண்புத்தொகை இலக்கணமாகும். பெருங்கடல் முதுவெயில் இன்னிளங் குருளை இவையாவும் பண்புத்தொகை ஆகும். மன்னிய பெயரெச்சம் ஆகும். வெரீஇ சொல்லிடை அளபெடை. கடிகமழ் உரிச்சொற்றொடர். மலர்க்கண்ணி மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. எருத்துக்கோடு ஆறாம் வேற்றுமைத் தொகை. கரைபொரு இரண்டாம் வேற்றுமைத் தொகை. மறைமுகம் உவமைத்தொகை. அதிர்குரல் வருமழை வினைத்தொகை.